இவர் ஒரு அந்தணர் பகுதியில் வீர பிராமணர்கள் வரிசையில் இன்று நாம் திரு ஜி எஸ் லக்ஷ்மண ஐயர் அவர்களை பற்றி காண்போம். திரு ஜி எஸ் லக்ஷ்மண ஐயர் தமிழ்நாட்டில் பிறந்த உயர்ந்த புலமை பெற்ற அந்தணர் குடும்பத்தைச் சார்ந்தவர். சிறுவயது முதலே சமூக சிந்தனை, கல்வி மீது ஆர்வம் மற்றும் பாரம்பரிய மத அடிப்படையில் வாழும் தன்மை ஆகியவற்றோடு வளர்ந்தார் திரு ஜி எஸ் லக்ஷ்மண ஐயர். அவர் ஆழமான வேத சாஸ்திர அடிப்படையோடு ஆங்கில கல்வியையும் இணைத்து கற்றார். இதனால் அவர் பாரம்பரியம் மற்றும் நவீனத்துவம் இரண்டையும் சமமாக புரிந்த தலைவராக திகழ்ந்தார். இன்று அவரது சமூக மற்றும் கல்வி பணியை பற்றி காண்போம். அவர் சமூக சீர்திருத்தம், கல்வி பரவல், பின்தங்கியோரின் முன்னேற்றம் ஆகியவற்றில் ஆழமான பணிகளை செய்தார். குறிப்பாக கிராமங்களில் கல்வியை பரப்புவது, பின்தங்கிய குடும்பங்களின் பிள்ளைகளுக்கு உதவித்தொகை அளிப்பது மற்றும் இலவச பள்ளி வசதிகளை ஏற்படுத்தி தருவது, பெண்கள் கல்விக்காக தனிப்பட்ட முயற்சிகளை மேற்கொள்வது என பல்வேறு சமூக மற்றும் கல்வி பணிகளை செய்தார் திரு ஜி எஸ் லக்ஷ்மண ஐயர். வேதம், தமிழ் இலக்கியம் மற்றும் ஆங்கில அறிவு ஆகிய மூன்றையும் இணைக்கும் சமநிலை கல்வி முறையை வளர்த்தார் திரு ஜி எஸ் லக்ஷ்மண ஐயர். இவர் ஒரு அந்தணர்.